ஒவ்வொரு கோயிலுக்கும் தனித்தனி சிறப்புகள் இருக்கு. அந்த கோயில்களுக்கும் ஒரு ஜாதகத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கும். ஒவ்வொரு ஜாதகமும் தனித்துவமானது, ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமானவங்க. ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே எந்த கோயில் அந்த ஜாதகருக்கு மிக நல்ல மிகச்சிறந்த தீர்வை கொடுக்கும் அப்படிங்கிறது அந்த ஜாதகத்துல இருக்கும். எல்லா கோயிலுக்கும் போகலாம், ஆனா ஜாதகத்துல நமக்கு வெற்றியை தரக்கூடிய ஸ்தலம், நம்மளுடைய கர்மாவை கழிக்கக்கூடிய ஸ்தலம் எதுங்கிறத ஒரு ஜோதிடர் வந்து பார்த்து அவங்க சொல்லி அந்த நாள் கிழமையில போகும்போது அது உங்களுக்கு கோயிலையும் தாண்டி ஒரு பரிகார ஸ்தலமா, உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஸ்தலமாக விருட்சமாக அது மாறும். ஒன்றை மீண்டும் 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 நம்பிக்கையோடு செய்யும் போது நிச்சயமாக அது நமக்கு வந்து நன்மை செய்யுங்கிறது தான் நியதியே. வணக்கம். கோயிலுக்கு போறது அப்படிங்கிறது வந்து பரிகாரத்தை ரொம்ப ரொம்ப முக்கியமான பரிகாரம். ஒவ்வொரு கோயிலுக்கும் தனித்தனி சிறப்புகள் இருக்கு. அந்த கோயில்களுக்கும் ஒரு ஜாதகத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கும். ஒவ்வொரு ஜாதகமும் தனித்துவமானது, ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமானவங்க. ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே எந்த கோயில் அந்த ஜாதகருக்கு மிக நல்ல மிகச்சிறந்த தீர்வை கொடுக்கும் அப்படிங்கிறது அந்த ஜாதகத்துல இருக்கும். அப்போ அந்த குறிப்பிட்ட கோயிலுக்கு அந்த ஜாதகர் ஒரு குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட கிழமை, குறிப்பிட்ட முகூர்த்தத்துல, நாம குறிச்சு கொடுத்த முகூர்த்தத்துல, குறிச்சு கொடுத்த நாள்ல வந்து அவங்க போயிட்டு நாம சொன்ன விஷயங்களை, ஏன்னா அந்த கோயில்ல போய் என்ன செய்யணும் அப்படிங்கிறதும் அந்த ஜாதகத்துல இருக்கும். அந்த குறிப்பிட்ட விஷயத்தை செய்யணும், அந்த குறிப்பிட்ட நேரத்தை செய்யணும். இப்படி ஒரு கோயிலை வந்து ஒரு பரிகாரமா பயன்படுத்தும் போது அது மிக நிச்சயமாக அவங்களுக்கு பலன் தரும். ஏன்னா எந்த ஒரு கோயிலா இருக்கோ, சின்ன கோயிலோ பெரிய கோயிலோ, பிரசித்தி பெற்றதோ இல்லை அறிமுகம் இல்லாத கோயிலா இருக்கோ, இல்லை பழமையான கோயிலான யாருக்கும் தெரியாம இருக்கு, இப்படி கோயிலே பல வகைகள் இருக்கு. அது சைவமா வைணவமா இப்படி எல்லாமே அந்த ஜாதகம் வந்து சொல்லும். அந்த பர்டிகுலர் கோயிலுக்கு அந்த அந்த குறிப்பிட்ட நாள் கிழமையில போகும்போது நாம சொன்ன விஷயங்களையும் செய்யும் போது அவங்களுக்கு துல்லியமாக அந்த பலன் கிடைக்கும். இப்ப இதுல சிலருக்கு வந்து அந்த பலன் உடனடியாக கிடைக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் காலதாமதம் எடுத்துட்டு தான் கிடைக்கும், சிலருக்கு காத்திருந்து ஆனா அந்த கோயில் தான் செய்ய வேண்டிய விஷயத்த கரெக்டா அவங்களுக்கு கொடுத்துரும். எல்லா கோயிலுக்கும் போகலாம், ஆனா ஜாதகத்துல நமக்கு வெற்றியை தரக்கூடிய ஸ்தலம், நம்மளுடைய கர்மாவை கழிக்கக்கூடிய ஸ்தலம் எதுங்கிறத ஒரு ஜோதிடர் வந்து பார்த்து அவங்க சொல்லி அந்த நாள் கிழமையில போகும்போது அது உங்களுக்கு கோயிலையும் தாண்டி ஒரு பரிகார ஸ்தலமா, உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஸ்தலமாக விருட்சமாக அது மாறும். இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் பொறுமையும் நம்பிக்கையும். இந்த பொறுமையும் நம்பிக்கையும் தான் ஒரு ப்ராசஸை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகும். அவசரமும் படக்கூடாது. எந்த ஒரு விஷயமும் சிறப்பாக நடந்து முடியறதுக்கு, அந்த ரிசல்ட் வந்து கரெக்டாக கிடைக்கிறதுக்கு it needs a time. அதுக்கு கொடுக்க வேண்டிய டைம் கொடுக்கணும். எதையுமே இன்று செய்து நாளை கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறதே முதல்ல தவறு. ஒரு சிலருக்கு உடனடியாக கிடைக்கும், அவங்க எனக்கு உடனடியாக கிடைச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. அதற்கு காரணம் அவங்க கர்மா கழியக்கூடிய அந்த காலகட்டத்தில் தான் அந்த கோயிலை தேடி ஒரு பயணத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு ஜோதிடர் மூலமாகவோ இல்லை யார் மூலமாகவோ இல்லை இயல்பாகவே கூட அந்த கோயிலுக்கு போய் அவங்க நன்மை அடைஞ்சிருப்பாங்க. இன்னும் சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை வழிபட்டா அவங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். நான் ஜாதகம் பார்க்கும்போது அவருக்கு அதிகம் பரிச்சயம் இல்லாத ஒரு கடவுளை, ஒரு குறிப்பிட்ட கடவுளை வந்து நான் வணங்க சொல்றேன். நான் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய பேர் அந்த அந்த தெய்வத்தை வணங்குறாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு சித்தரை வணங்க சொன்னேன், அந்த சித்தரை வணங்குறாங்க. பட் அந்த சித்தரை நான் அதிகமாக வணங்குனது இல்லை, நான் வணங்குனதே இல்லைன்னு வச்சுக்கோயேன் அப்படிங்கிறாரு. அப்ப நான் சொல்றேன், இல்லை இது வரைக்கும் நீங்க வணங்கலை, அதனால கஷ்ட கஷ்டப்பட்டு இருக்கீங்க. இப்போ இந்த குறிப்பிட்ட சித்தரை நீங்க வழிபட்டு அவருடைய ஸ்தானத்துக்கும் போயிட்டு வந்துட்டீங்கன்னா நிச்சயமா வாழ்க்கையில் நீங்க வெற்றி பெற முடியும். அப்படிங்கிறப்போ நீங்க ஏன் வணங்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா, அப்படியா சரி, உன் மூலமா எனக்கு அந்த சித்தர் வந்து வழிபடணுங்கிற ஒரு அமைப்பு இருக்குன்னா அது உன் மூலமா அமையட்டுமே அப்படின்னு வந்து அதுக்கப்புறமா ஒரு குறிப்பிட்ட நாள் அந்த சித்தரை வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் வழிபடணும். அந்த குறிப்பிட்ட நாளில் வார வாரம் வழிபடணும். அந்த சித்தருடைய ஃபோட்டோவை வந்து நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, உங்கள் ஃபோனில் வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் ஃபோட்டோவை வச்சுக்கோங்க, அவர் அடிக்கடி நீங்கள் பார்க்குற மாதிரி பழக்கப்படுத்திக்கோங்க அப்படின்னு நான் சொல்ல சொல்ல எல்லாமே வந்து ஒரு நம்பிக்கையோட, சரி நீ சொல்லிட்டு நான் செய்கிறேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட செய்கிறாரு. இந்த ப்ராசஸ் வந்து நிச்சயமாக வெற்றியை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் உறுதியாக நம்புறார். முதல் கட்டமாக ஒருத்தர் சொல்லும் போது அதை நம்பி செய்யணும். அதுக்கு அடுத்து அடுத்து அந்த ரிசல்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த நம்பிக்கை பன்மடங்காக மாறும், அந்த நம்பிக்கை ஒரு பக்தியாக மாறும். ஏன்னா ரிசல்ட் கொஞ்சம் கிடைக்கும் போதே நமக்கு அதன் மீது ஒரு ஈர்ப்பு வந்துடும். அப்போ இந்த நண்பருக்கு வந்து அந்த குறிப்பிட்ட கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அடுத்த ரெண்டு மூணு நாட்கள்ல ஒரு சின்ன வெற்றி கிடைக்குது. அந்த சின்ன வெற்றியை அந்த சித்தர் வழிபாட்டோட ஒப்பிடுறாரு. அதன் பிறகு அடுத்தடுத்த வாரங்களில் தொடர்ந்து போக ஆரம்பிக்கிறார். ஒன்றை மீண்டும் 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 நம்பிக்கையோடு செய்யும் போது நிச்சயமாக அது நமக்கு வந்து நன்மை செய்யுங்கிறது தான் நியதியே, யூனிவர்சல் ஃபேக்டே அதுதான். அப்ப அடுத்து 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 அந்த சித்தருடைய கோயிலுக்கு போறதும் வர்றதும், அந்த சித்தருடைய பாடல்கள் கண்டுபிடிச்சு தேடி எடுத்து படிக்கிறதும், அந்த சித்தருடைய வரலாறு எடுக்கிறதும், அவரை பத்தியே நினைப்பா இருக்கிறதும், எல்லா இடங்களையும் அவர் பேர் உச்சரிக்கிறதுமா அவர் அந்த நண்பர் மாற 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 அவருடைய கர்மா கழிஞ்சு அவருக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்குது. ஒரு மேஜிக் போலதான் இது எல்லாமே. உங்களுக்கான திறவுகோல் கிடைக்கும். நான் அந்த திறவுகோல் கிடைக்காம தான் எல்லாரும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ உங்களுக்கான திறவுகோல் நிச்சயமா உங்களுடைய ஜாதகத்துல தான் இருக்கும். அந்த திறவுகோலை ஒருத்தர் எடுத்து கொடுக்கும்போது அந்த திறவுகோலை கட்டியா பிடிச்சிக்கணும். நம்ம வந்து ஒரு கரை தேடி நம்ம வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சிறு துரும்பு கிடைச்சாலும், ஒரு சின்ன ஒரு ஒரு மரம் கிடைத்தாலும் அது கெட்டியா பிடிச்சிக்கிட்டு நம்ம கரை சேரணும். அப்போ நீங்க எல்லாத்தையுமே வந்து இதுல நடக்குமா, இதுல நடந்துட போதா, இதை செஞ்சு நம்ம கிடைச்சிட போதா, ஆமா பெரிய விஷயம் அப்படின்னு நீங்க ஒவ்வொன்றுத்தையுமே வந்து புறக்கணிக்க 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 உண்மையான உங்களுடைய புதையல், உண்மையான உங்களுடைய பொக்கிஷம், உண்மையான உங்களுடைய திறவுகோல் சாவியவே நீங்க புறக்கணிச்சிருவீங்க. அப்ப டேக் it very seriously. உங்களுக்கு ஒரு விஷயத்தின் மீது நம்பிக்கை வரணும்னா அதை செஞ்சு பார்க்கணும். ஒன்னு செஞ்சே பார்க்காம அது வந்து ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நீங்க சொல்றது வந்து உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறதுக்கு சமம். ஒன்னை செய்து பார்த்து அது சின்ன அளவிலான ஒரு வெற்றியை தந்தாலும் அதை நீங்க தீர்க்கமா பிடிச்சுக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். இந்த நண்பர் அப்படிதான். ஒரு சிறு வெற்றி, ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றி கூட கிடையாது, அவருடைய கஷ்டமான காலகட்டத்துல ஒரு சின்ன அமௌண்ட் அவர் எதிர்பார்த்த இடத்துல இருந்து வந்துருச்சு. உடனே என்னை அழைத்து, இந்த இடத்துல இருந்து பணம் வரும்னு நினைக்கவே இல்லை, இவர்கிட்ட இருந்து இப்ப நான் பணம் கொடுத்துருந்தேன், ஆனா அவர் வந்து திருப்பி கொடுத்துட்டாரு, ஒரு சின்ன தொகை தான், ஆனா அதை நான் வந்து மறந்துட்டேன், அவர் தரப்போறதே இல்லை, இனி தரமாட்டாரு அப்படின்னு நினைச்சேன். இந்த கோயிலுக்கு நீ சொன்ன அந்த சித்தர் கோயிலுக்கு அந்த சித்தரை வணங்கிட்டு வந்து நான் வீட்டுக்கு வரும்போதே அவர் எனக்காக காத்திருக்கிறார். அந்த அமௌண்ட் அவரை வந்து ஜிபே கூட பண்ணியிருக்கலாம், அவ்வளோ சின்ன அமௌண்ட் தான், நானும் அதை மறந்து விடக்கூடிய அளவுக்கான அமௌண்ட் தான். ஆனா அங்க போயிட்டு வந்தோடனே இவர் வீட்டில் காத்திருந்தாரு. நான் உனக்கு ரொம்ப நாளா முன்னாடி வாங்கியிருந்த ஒரு பணத்தை நான் திருப்பி கொடுக்கணும், அதான் நீ கோயிலுக்கு போயிருந்தா சொன்னாங்க, நான் வெயிட் பண்ணி கொடுத்துட்டு போகலன்னு சொன்னேன். அப்படி கொடுத்துட்டு அவர் டியூட்டி கிளம்பிட்டாரு. அதை பார்க்கும்போது என்னுடைய கஷ்டத்துக்கு இந்த பணம் வந்து ஒரு பெரிய பணமே இல்லை தான். ஆனால் லக்ஷ்மி வந்து என் கையில் வந்து உட்கார்ந்தது. சிறிய அமௌண்ட்டாக இருந்தாலும் அது ஒரு நான் கொடுத்திருந்த பணம் திருப்பி எனக்கு கிடச்சிருக்கும் போது எல்லாமே எனக்கு திரும்ப கிடச்சிருமோ, இதான் ஆரம்பமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு அகில் அப்படின்னு அவர் சொன்னார். அதுலேருந்து அதுக்கடுத்து அவர் அந்த குறிப்பிட்ட வாரத்தில் அந்த குறிப்பிட்ட நாளில் போனார். அதுக்கப்புறம் இப்போ அவருடைய எல்லா பிரச்சனைகளுமே வெளியே வந்து ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அந்த குறிப்பிட்ட சித்தருக்கு அவர் கோயிலும் கட்டியிருக்கார். ஸோ நமக்கான தெய்வத்தை யார் மூலமாவது நம்ம தெரிஞ்சுக்கணும். அது நமக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா அதை கெட்டியாக பிடிச்சிக்கணும், அதை துச்சப்படுத்தக்கூடாது. நிச்சயமாக கோயில்கள் ஒரு வெற்றியை தரக்கூடிய ஸ்தலம். அது ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கான காலகட்டத்தை எடுத்துக்கிட்டு தான் அந்த வெற்றியை தருதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அது வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த கோயிலுக்கும் போயிட்டு வந்து உங்களுடைய அன்றாட உழைப்பையும் அன்றாட முயற்சியும் கைவிடாமல் செய்யும் போது இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்த நேரம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிடும். ஏன்னா உங்கள் ஜாதகத்துக்கு உரிய ஸ்தலத்துக்கு தான் நீங்கள் போயிருக்கீங்கன்றப்போ அது கண்டிப்பாக உங்களுக்கு பலன் தரும். இங்கே நம்பிக்கையும் பொறுமையும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். So believe in the process, you will definitely taste the success. நன்றி.